ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 13/9/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், சிம்ம ராசியில் சூரியன் புதன், கன்னிராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். இன்றைய நாளை பொறுத்தவரையில், இன்றைய தினத்தை பொறுத்தவரையில், இன்றைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்பொழுது சுப யோகம் பெறுகின்ற, சுப பலன்கள் பெறுகின்ற, பல வெற்றிகளை காணப்போகின்ற மூன்று ராசிகள் மீனராசி, மேஷராசி, மிதுன ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களையும் பெறப்போகின்றன. முதலில் மீனராசியை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் ராசியாதிபதி குரு மூன்றாம் இடத்தை அமர்ந்து மீனராசியினுடைய ஒன்பதாம் இடமான விருச்சிக ராசியை பார்வையிடுகிறார் குரு பகவான். பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை. மீனராசிக்கு ஐந்தாம் அதிபதினு என்று சொல்கின்ற சந்திரன் 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில். அருமையான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை மிக மிக அருமையான நாள் மீனராசிக்காரர்களுக்கு. குருவுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனும், சந்திரனுக்கு 12இல் குருவும் பார்வை. அதாவது குரு பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு, அந்த ஒன்பதுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன். மிக மிக யோகமான நாள். கேட்ரிங் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான நாள். மீனராசியில் பிறந்து தற்போது கேட்ரிங் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆர்டர்கள் குவியும், வியாபாரம் பெருகும். இன்று தாங்கள் எதிர்பார்க்காத வகையில் தனவரவு உண்டு. மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் ஒரு பொன்னாள் என்றே சொல்லலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், சுப விஷயங்கள், அதற்காக இன்று தாங்கள் ஒரு முடிவெடுத்து வெளியில் செல்வீர்கள். அனைத்து விஷயங்களும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றிகரமாக முடியும். சுப விஷயங்களை பற்றி பேச்சுக்கள் இன்று தாங்கள் துவங்கலாம். வீடு கட்டுவதை பற்றியோ, நிலம் வாங்குவதை பற்றியோ, ஊருக்கு செல்வதை பற்றியோ, அல்லது ஏதாவது தனவரவை பற்றியோ பேசினால் கண்டிப்பாக இன்று நடக்கும், நடந்துவிடும். அவ்வாறாக இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்கு 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில். ஏற்கனவே தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் இருக்கிறார், கவலை இல்லை. 12ஆம் அதிபதி குரு 2ஆம் இடத்தில், தவறொன்றுமில்லை. குரு 2ஆம் இடத்தில், சந்திரன் சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 9ஆம் இடத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்தில் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். மிக மிக அற்புதமான நாள். எந்த விதத்தில் தங்களுக்கு சௌகரியங்கள் பெருகக்கூடிய நாள். தாங்களும் தங்கள் குடும்பத்தாரும் எங்காவது வெளியில் சென்று உறவினர்கள் வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு பிக்னிக்காக இருக்கலாம், ஒரு டூராக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் வரும் இன்றைய நாள். ஏனெனில் சில உறவுக்காரர்கள் தங்கள் தந்தையினுடைய உறவுக்காரர்கள் யாராவது வீட்டிற்கு வந்து அவர்கள் மூலமாக வெளியில் செல்ல வேண்டிய கட்டாயம் வரலாம். சில பொருள் செலவுகள் வரும், ஆனால் அதற்கு தகுந்த வரவுகளும் வரும். மிக மிக அற்புதமான நாள், மிக மிக சந்தோஷமான நாள். குடும்பத்துடன் அற்புதமாக சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டிய நாள் இன்றைய தினம் மேஷராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக இறுதியாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன் சூரியனுடன் இணைந்து 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானம் என்ற இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சந்திரன் 7ஆம் இடத்தில், 2க்கு அதிபதி சந்திரன் 7ஆம் இடத்தில் ராசியை பார்க்கிறார். இன்று பம்பரமாக சுழல்வீர்கள், பளபளப்புடன் இருப்பீர்கள், மிக பிரகாசமாக இருப்பீர்கள் மிதுனராசிக்காரர்கள். என்னவென்று எடுத்துக்கொண்டோமானால், யாராவது உறவினர் வீட்டினுடைய முக்கியமான நிகழ்ச்சிக்கு செல்லலாம், அல்லது ஒரு பெண் பார்க்க செல்லலாம், மாப்பிள்ளை வீட்டார் ஏதோ ஒரு காரணத்துக்காக அழைத்து கொண்டு போகலாம், அல்லது உறவினர்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் தாங்கள் வெளியில் செல்ல போகிறீர்கள். தங்களுக்கு நிரம்ப உறவுக்காரர்களால் அனுபவங்கள் இன்றைய தினம் நடக்கப் போகிறது.
அனைத்தும் சுப செய்திகள் தான், சந்தோஷமான விஷயங்கள் தான், புது புது அனுபவங்களாக இருக்கும். அதிலும் முக்கியமாக சுக அனுபவங்களாக இருக்கும். மிக நல்ல சாப்பாடு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் மிக அற்புதமாக இன்றைய நாளை கழிக்கப் போகிறீர்கள் மிதுனராசிக்காரர்கள். அது பணி செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் வியாபாரம் அமோகமாக இருக்கும். தனவரவு கூடும். மொத்தத்தில் இன்று அற்புதமாக இன்றைய நாளை சந்தோஷமாக கழிக்கப் போகிறீர்கள் மிதுனராசிக்காரர்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் மிதுனராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசியில் சந்திரன் பிரவேசிப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வெளியிடத்தில் பிரயாணம் செல்லும் பொழுதோ அல்லது வெளியிட நண்பர்களிடம் பேசும்பொழுதோ அல்லது வெளியிடத்தவர்களிடம் பழகும்போதோ சற்று அக்கறையுடனும் மிகுந்த கவனத்துடனும் பழகுவது நல்லது. வார்த்தைகளை விடுவது நல்லது. அனைத்திலும் கவனத்துடன் இருக்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். மற்றபடி பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. சுதாரித்து செயல்படுங்கள், எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.